ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கரணையை வேக வச்சு ரெண்டு விசில் விட்டு வேக விட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலை உரிச்சிட்டு தேங்காவை தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். சாதமும் வச்சுட்டேன். இன்றைக்கி வெளியில் போக வேண்டிய வேலை இருந்ததுனால சிம்பிளான லஞ்சாக முடிச்சுக்கிட்டாச்சு. நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயம் மட்டும் போட்டு தாளிச்சிட்டேன். சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக பூண்டும் எடுத்திருந்தேன். புளி த அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். புளி தண்ணியில் குழம்புத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தக்காளியும் அதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டிருந்தேன் இன்றைக்கி. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெங்காயம்லாம் நல்லா வதங்கினோன்னே அதில் போட்டுட்டு அது கூடவே தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டுட்டு வேக வச்சுருந்த பிடிக்கரணையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சு குழம்ப வந்து இன்றைக்கி கெட்டியாக வச்சுருந்தேன். இது தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் திக்காக குழம்ப கெட்டியாக வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மூட வேண்டாம், இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். முட்டையும் வேக வச்சுட்டேன் இன்றைக்கி. பிடிக்கரணை புளிக்குழம்பும் முட்டை வேக வச்ச முட்டையும் பக்கோடா இருந்தது, அதையும் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு வச்சுருந்தோம். இது நல்லா திக்காக வச்சுட்டு லாஸ்ட்டில் இறக்குறப்ப கொஞ்சம் வெந்தயப்பொடி போட்டாலும், வறுத்த வெந்தயப்பொடி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எதுவுமே போடலை. சாதமும் அதுங்காட்டி ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது திக்காக இருந்தால் நைட்டுக்கு தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் தொட்டுக்கலாம். அதுக்காக நான் கொஞ்சம் திக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி லன்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.